இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிடென்ட் பட்டவற்ற தாய் தமிழருக்கு வணக்கம். என்ன சம்பவம் இன்றைக்கு இத்தாவில் கடவையில் நடந்துக்கன்னு சொன்னால், இது ஒரு பாதுகாப்பற்ற கடவை. அதாவது இந்த இடத்துல சிக்னல் ஒன்றும் இல்லை. நான் இதுக்கு மேல் போட்டிருப்பேன். அதாவது புயலுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா இந்த புகையிரத சேவையானது ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி, அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து யாழ்தேவி ரயிலானது இந்த பயணத்தை மேற்கொள்வதற்காக அனுராதபுரத்திலேருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணத்தை மேற்கொண்டது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த இத்தாவில் என்ற பகுதியில் வந்து ஒரு இளைஞன் வந்து பரிதாபமாக தன் உயிரை வந்து இழந்திருக்கார். அது என்ன காரணத்துக்காக இழந்திருக்காருன்னு சொல்லி நீங்கள் இந்த காணொலியை முழுமையாக பாருங்க, அப்போ தான் தெரியும் அங்கே என்ன நடந்ததுன்னு சொல்லி. மறக்காமல் நீங்கள் சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு தாங்கோ. மறக்காமல் இந்த அரசாங்கம் ஒரு நல்ல ஒரு முடிவை இதுக்கு கொடுக்கும்னு இந்த மக்கள் எதிர்பார்க்கினோம். பாப்போம் காணொலி தொடர்ந்து. இதில் பாருங்க, ஃபுல்லாக வாகனங்கள் நிற்குது. இந்த இடத்துல வந்து ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, விபத்து. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆக்சிடென்ட் பட்ட மோட்டார் பைக்கில் அந்த இடத்துல இருக்குது, தூக்கி எறிஞ்சிருக்கு.
இதே மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, சிங்கள நாட்டுல வந்து சிங்கள பிரதேசத்துல ஒரு சம்பவத்துல இந்த ரயில் ரோட்டுல வந்து இப்படி கடமை நேரத்தில் ஒரு ஆளுங்க கடமை நேரத்தில் ஒரு விபத்து நடந்து ஒருத்தர் செத்துட்டார். அதுல இந்த வீட்டுக்காரர் போய் வழக்கு கொடுத்து கேஸ் ஆக்கி அந்த கடமையில நின்றவர் வந்து எத்தனை லட்சம் ரூபாய் காசு கட்டினவர்னு சொல்லி எனக்கு ஒரு நண்பர் ஒரு ஆள் சொன்னார். அதாவது இந்த சிங்கள இடத்துல வந்து பிரதேசத்துல இந்த இடம் சொல்லி போட்டா தெரியல. ஆனா இப்படி ஒரு விபத்து நடந்த அப்புறம் நடந்தது. ஆனா எங்கட பிரதேசத்துல பாருங்க, அதுல நடந்த ஒரு எம்பிக்கே நான் ஒழுப்பி சொன்னேன். எம்பி சொன்னேன் விசாரணை கமிஷன் அமைக்க சொல்லி போலீஸை கூப்பிட்டு சொன்னேன். ஆனா இன்றைக்கு வந்து எத்தனை 3 மாதம் கடந்துட்டு போனது இல்லை, அடுத்த உயிர் போட்டு 3 மாதத்துக்கு முன்னே இதே மாதிரி இந்த இடத்துல நடந்த ஒரு என்ன சொன்னா அவருக்கு மாறாம இல்லாத ஆட்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க அந்த நடவடிக்கை. ஆனா இது அங்க சிங்கள பிரதேசத்தில் நடந்த பிரச்சனைக்கு விசாரணை கமிஷன் நடந்திருக்கு. ஆனா அந்த பாதிக்க அதாவது அந்த கடமை நேரத்துல நின்றவர் கடமை நேரம் லட்சக்கணக்கான காசு கட்டி இருக்கிறார். இதனால தன் கடமை நேரத்துல இந்த சம்பவம் நடந்தது. ஆனா இதே மாதிரி இன்றைக்கு கடமை நேரத்தில் நிற்கிறவருக்கு தண்டனை கொடுக்கணும். இன்றைக்கு மற்ற இன்னும் ஒரு விசேடமான செய்தி என்னன்னா, 3 வருஷத்துக்கு முன்ன என்ன 3 மாதத்துக்கு முன்ன நடந்த விபத்துல இந்த குட்டி என்ற பேர் அவருக்கு தான் அவருக்கு கடமைனா இந்த விபத்து நடந்தது. அதே மாதிரி இன்றைக்கு அந்த குட்டி என்ற பேர் அவற்றை கடமை நேரம் தான் இன்றைக்கு நடந்தது. அப்ப ரெண்டு விபத்து, ரெண்டு உயிர், ரெண்டு உயிருக்கு கடமை
அவர் சொல்றாரு இல்ல, நான் ஏசி நடக்க குட்டி வேணாம். இல்ல கோயில் இங்க கோயிலும் சொன்னது குட்டி வேணாம்.
அதே அங்க கூட்டத்துல சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா 7500 ரூபாய் சம்பளம் தானே. அப்ப எம்பி இளங்குமரன் கூப்பிட்டு சொன்னாங்க, 7500 ரூபாயோ 7 ரூபாயோ நீங்க கை நீட்டி வாங்குறீங்க, கடமையை சரியா செய்யணும்னு போலீஸ் சொல்லிவிட்டோம். இந்த வரையும் ஒரு நடவடிக்கையும் இல்லை.
இப்படியே நடுக வந்து இப்படியே விட்டு கொண்டு
கூட்டம் நடத்த போய் மாமா இங்க இளங்குமரன் வருமா?
கூட்டம் நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நான் அடிச்சு சொல்லி
இப்ப இது ஒரு அவல நிலை. இப்ப இளங்குமரன் ஏடிஎம் கூட்டிக் கொண்டு இங்க வரணும்.
கேட்கணும். என்னடா இங்க எனக்கு
ஏழுமா இல்ல நாங்கள் அங்க போவா? இதான் கேள்வி.
நடக்க இல்லை.
சந்திரன்.
போலீஸ்ல போய் சொல்லி ஆட்களுக்கெல்லாம் சொல்லி இவங்க வேலை செய்தவங்களை சொல்லி எதுவுமே நடவடிக்கை எடுக்கல இதுவரைக்கும்.
அதான் இப்ப இவ வர இல்லையோ கூட்டத்தை விட்டுட்டு இதுதான் முக்கியம், கூட்டம் விட முக்கியம் இல்லை. சரியோ? அப்ப இவ வர இல்லைன்னா நாங்கள் கொஞ்சம் பேர் போவோம், போய் அங்கே ஏற்றி வரைக்கும் முட்டி ஓடுவோம். இங்க வரட்டும், சைதுக்கு வரட்டும். இளங்குமரன் கூட்டம் இப்ப அங்கே இருக்கு. சரியோ?
சரி சரி சரி.
7500 ரூபாண்டா அந்த மூன்று பேருக்கு கொடுக்குற சம்பளத்தையும் ஒரு ஆளை போட்டுண்டாலும் பார்க்கலாம் தானே இந்த இடத்துல.
சம்பளமா
காணும் தானே அது. இதை வந்து எத்தனை தடவை இதுல வந்து எப்படியான இது நடக்குது? போன முறை நாங்கள் வந்து இந்த இதுல நாங்க
எந்த பகுதியை சேர்ந்த இளைஞர் விபத்துக்குள்ளானவர்?
யாழ்ப்பாணத்துல இருக்கிறவர் இங்க வந்து ரோட்டு வேலை செய்யறார். அவங்க அதெல்லாம் பாவங்கள் தானே, என்ன ஒரு எதிர்பார்ப்போட தானே இந்த இடத்துக்கு வந்து ஒரு வேலையை செய்திருப்பாங்க. அந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்பட போகுது இப்ப.
இப்ப கடமையில இருந்தவர் இந்த இடத்துல இல்ல.
இந்த இடத்துல கடமையில இருந்தவர் அந்த நேரத்துல இல்ல. போன முறையும் இல்லையா?
புரிய நேரத்துல இல்ல.
அதே ஆள் தான் நின்றிருக்கிறார். அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அதுல கவனத்தை கொள்ளணும். முதல்ல அந்த குட்டியின் நபர் அந்த கடமை நேரம் தான் இன்றைக்கு மாறி இருக்குது. அப்ப அவர் கூட வந்து இப்ப நான் அவருக்கு எனக்கு ஒரு நெருங்கின உறவு முறை, அவர் அதுக்கு பிறகு என்னோட கதைக்கிறேன் என்ன பிறகு என்னன்னா அந்த பப்ளிக் கூட்டத்தை ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல எம்பி கிளம்பி சொல்லி எம்பி ஓடரே போட்டவர் வந்து விளங்குமாறு விசாரணை கமிஷன் அமைக்க சொல்லி, ஆனா அவர்கிட்ட வாய் பேச்சு மாதிரி முடிஞ்சது. இது இந்த வரையும் நடக்கல.
அவர் இதே இதே பகுதியை சேர்ந்த இளைஞர் அந்த ஊழியர், இதே பகுதியை சேர்ந்த இளைஞர் அந்த ஊழியர்
அவர்ட்ட வாய் பேச்சுன்னு தான் சொல்றேன். என்னண்டு இதே சம்பவத்தை எங்களுக்கு அங்க இங்க இடத்துல இல்ல, நாங்க அங்க ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல சொல்ல விளங்குமரன் எம்பி சொன்னவர்.
இந்த இடத்துல இருக்கிறவர் தான் இந்த
பாதுகாப்பு கடமையில இருக்கிற இளைஞர். நீங்க எவ்வளவு காலம் இதுக்கு ஒரு
கடந்த நாட்கள்ல நான் வரையக்குள்ள ரயில் அங்க இருந்து வந்து கொண்டிருந்தது. வரையக்குள்ள அந்த ஆள் இந்த இடத்துல இல்ல. அப்ப நான் தான் அங்க இருந்து வந்து இதுல பைக் அங்க கரையில விட்டுட்டு ஏறி நின்று போன ஆக்களை இதால எல்லாம் டிராக்டர் வந்தது நிப்பாட்டி ரெயின் போன பிறகுதான் போக சொல்லி போட்டு நான் போனேன். கடமையில ஒழுங்கா செய்ய வேணும்.
ஆனா கூடுதலா ஊர்ல இருக்கிற ஆட்கள் வந்து இதுல பாதிக்கப்படல.
சம்பளம் பண்றதுக்கு
என்ன பிரச்சனைன்னு சொன்னா, கூடுதலா எல்லாருக்கும் இப்ப ஒரு 2-3 வருஷமா இந்த கடமையில இப்படி ஆட்கள் இல்லை, இப்படி ஒரு பெரிய ஆபத்தை நாங்க சிக்கிறோம்ன்றதுக்காக எங்களோட மக்கள் கூடுதலா வந்து கிராம மக்கள் அவதானமா தான் போயினேன். ஆனா இதுல பாதிக்கப்படுறது இப்ப வேற ரெண்டு மூணு
கிராமத்தை பெரிய அறியாத ஆட்கள் தானே.
அறியாத ஆட்கள்லாம் இப்ப ரெண்டு பேர்
அறிஞ்சவங்க இதுல நின்று தான் போவாங்க. இப்ப அவங்க வெளியிடத்துல இருந்து வந்து இந்த ரோட்டு வேலை செய்ய வந்தவங்க தானே.
பார்த்தீங்கன்னா வந்து யாழ்தேவி போயிருந்தோம். போய்கொண்டிருக்க ஆக்சிடென்ட் ஒன்று நடந்துட்டு.
அங்க போய் ரயில்வேல போய்
கிராமத்து பிள்ளைகளுக்கு தெரியுமா? இதே ஒரு ஸ்கூல் பிள்ளைக்கு இதே மாதிரி ஒன்றும் நடக்காது. என்றதை எப்படி இதுக்கான முடிவு இன்றைக்கு கிடைச்சோம். இதுக்கான முடிவு இவைகள் தெரிவிக்கும்.
சார், இதுக்கு முறை சார். இதை விட நாங்கள் அந்த வழக்கமான ஆக்களை தானே சொல்லுவோம். ட்ரெயின் நடுவே வார இல்லையோ, போலீஸ் வந்து அந்த ட்ரெயின் வார இடம் செக் பண்ணட்டும், அவை இருக்கிறையோ இல்லையோ.
செய்ய மாட்டேனா?
இல்ல, எல்லா கடமையுமே பார்க்க இல்லை, ஒரு இடமும் பார்க்க இல்லை அவங்க. சரி, இது நடுவே ஆக்சிடென்ட் நடக்குது, பார்க்கட்டும், பார்க்காட்டினாங்க மேலிடத்துக்கு போவோம். என்ன இப்படி சொல்லி உங்களோட கதைச்சு.
இப்படித்தானே ஐயா, எப்படி சொல்லுங்க அப்ப? இதோட இதே இடத்துல ரெண்டாவது ஆச்சு. சரியோ? இனியும் ஒன்று
அது பார்க்கல இப்ப முடிவு. முதலில் நடந்து பிறகு பார்க்கல தானே.
இனியும் ஒன்று வராதுன்னு அப்படி நாங்க சிந்திக்கிறோம்.
பார்க்க மாட்டாங்களா? யாரும் பார்க்க வேணாம். நான் போய் போலீஸ்ல சொல்லி, ரயில்வேல சொல்லி, இதுக்கு எதுவும் நடவடிக்கை இருக்கு.
சொல்லி அவங்க நான் கனதரம் அந்த தர்மக்கடை ரோட்டு கொஞ்சம் அது நடக்கிற காரியம் இல்ல. ஒன்றை செய்வோம். இப்ப என்ன ஒன்றை செய்வோம்.
தனியா போய் காய்ச்சலாம் சார், தனியா போய் காய்ச்சலாம். உடனே போய் நேரா காய்ச்சலாம். ரயில் வருது, ஆபத்தா இருக்கு, நாங்கள் தப்பு நேரம் தப்பு.
நாங்களும் பார்ப்போம், கண்காணிப்போம்.
தூரத்து வந்தா தானே காய்ச்சலாம்.
இதென்ற நேரம் செக் பண்ணுவோம்.
தூரத்து யாரும் வருவாங்களோ?
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிடென்ட் பட்டவற்ற வாகனம் தான் இந்த இடத்துல இருக்குது. அவர் ஒரு ரோட்டு வேலை செய்கிற ஊழியராக.
நீங்க அவையில நம்பரும் வாங்கி வச்சிருக்கணும். விசாரங்கார நம்பர். அவங்க நம்பர்
வேற இடத்துல போடுவீங்க. அந்த போனே ஓ பண்ணி මේකයි නේ සර්. දැන් මේ ළමයාලා කියන්නේ මේ කට්ටිය විශ්වාස කට්ටිය දානවා කියලා. මේ ගමේ කට්ටියනේ දාන්නේ. එතකොට අපිට
ඒක හොඳයි, හොඳටම හොඳයි.
ඒක හොඳයි නේ සර්.
එහෙම ඉදිරිපත් වුණේ නෑ නේද කවුරු?
නෑ නෑ නෑ, දැන් මේක තුන් දෙනෙක් මැරුණා සර්. මාර අමාරුවක් ඔක්කොමට හිත වේදනාවක්.
බලන්න ඒක හොඳයි. අපි බලන්න. ඒක ප්‍රශ්නයක් නෑ. ஒரு ஆளை செக் பண்ணி அவரு கடமையில நிக்கிறேன்னா போலீஸுக்கு கேஸ்.
ඔව්. இல்ல, நான் சொல்லியிருக்கிறேன், நீங்களும் பாருங்க. போலீஸ் வந்து ட்ரெயின் வர நேரத்தில் அவர் நிக்கிறாரோ இல்லையோன்னு பார்க்கட்டும். அப்படி போலீஸ் வர இல்லையோன்றால் அது போலீஸ் கூட.
ඒකෙන් විතරක් නෙවෙයි අනිත් තැන් වලට පුළුවන් නම් හොඳ වෙන්න කියන්නේ.
ආ ඒකත් මේක වෙනයි ඒක වෙනයි සර්. අපි මෙතනින් ඒව තේරුම මේව නෑ සර්. මේව කරමු සර්. මේ ළමයි සර් ඒක ලොකු සල්ලියක්. ජනාධිපති.